بَدَأَ الإِسْلاَمُ غَرِيبًا
الإِسْلاَمُ غَرِيبًا وَسَيَعُودُ غَرِيبًا.
لِلْغُرَبَاء. Islam
لِلْغُرَبَاء. இஸ்லாம் ஒன்றுமே இல்லாமல் தோன்றியது. அதுபோல் இஸ்லாம் ஒன்றுமே இல்லாமல் வீழும். எந்த நிலைமையில் ஆரம்பமானதோ அதே நிலைமைக்கு இஸ்லாம் மீண்டும் திரும்பும். கண்ணியத்தை இழப்பாய், ஆற்றலை இழப்பாய், வெற்றியை இழப்பாய், எல்லாம் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். சொல்ல ஃபுல் ஸ்டாப் வைக்கல. ஒரு வார்த்தை சொன்னார்கள், ஃபதூபா லில் Ghuraba, அந்த குரபாக்களுக்கு நற்செய்தி உண்டு. யார் அந்த Ghuraba? எந்த இஸ்லாம் ஒன்றுமே இல்லாமல் இருந்தபோது முஹம்மது ரசூலாலும் அவர்களுடைய தோழர்களாலும் இந்த உலகம் முழுவதும் எடுத்துச் செல்லப்பட்டு இஸ்லாமிற்கும் அவர்களுக்கும் கண்ணியத்தை இந்த உலகம் தேடி தேடி தந்ததோ, அது போன்று ஒன்றுமே இல்லாமல் வீழக்கூடிய நேரத்தில் ஒரு சமூகம் உருவாகும். இழந்த கண்ணியத்தையும் இழந்த வெற்றியையும் மதிப்பையும் பெற்றுத் தருவதற்காக அந்த சமூகம் வீறு கொண்டு எழும். விழுந்த கண்ணியத்தை உயர்த்தும் வரை தம் வாழ்வின் கண்களை மூடாது அந்த சமூகம். அந்த குரபாக்களுக்கு நற்செய்தி உண்டாகட்டும். அல்லாஹ் அந்த கூட்டத்தில் என்னையும் உங்களையும் ஆக்குவானாக.